ஜெயமாருதி இந்தியா சிட்டி டெவலப்பர்ஸோட MM VIP Nagar.
On road base site
நீங்க இப்போ இங்க சைட் வாங்கிட்டீங்க, வீடு கட்டுறீங்கன்னா தண்ணி பிரச்சனையே இங்க இருக்காது. அதுக்காக தான் 30,000 லிட்டர்ல நாங்க வந்து வாட்டர் டேங்க் பண்ணி கொடுத்துருக்கோம்.
வெறும் 10.49 லட்சத்துல இருந்து ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க.
24x7 camera security வந்து நம்ம சைட்ல வந்து இருக்குங்க. கேட்டட் கம்யூனிட்டியா நம்ம கொடுத்துருக்கோம். 800 மீட்டர்ஸ்லயே பஸ் ஸ்டாண்ட் இருக்குங்க. இண்டிவிஜுவலா டிரான்ஸ்ஃபார்மர் யூஸ் பண்ணி EB line நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். தார் ரோடு பார்த்தீங்கன்னா 30 அடி அண்ட் 33 அடி 50 சென்ட் இடத்துல வந்து பார்க் நாங்க அமைச்சு கொடுத்துருக்கோம். பிளேயிங் ஏரியா பண்ணி கொடுத்துருக்கோம். இப்போ அட்வான்ஸ்னு பார்த்தீங்கன்னா ஒரு 10,000 70 to 80% வந்து நாங்கள் லோன் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம்.
Okay okay
walkable டிஸ்டன்ஸ்லயே பார்த்தீங்கன்னா பாரதி மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் இருக்குங்க. அடுத்து ஆண்டனி மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் இருக்கு. கோவை வித்யாசரம் ஸ்கூல் இருக்கு. ஹாஸ்பிட்டல்னு பார்த்தீங்கன்னா KMCH, Kumaran Hospital இதெல்லாம் வந்து ரொம்ப நியர்பைலயே இருக்கு.
okay.
ட்ரிங்கிங் வாட்டருக்காகவே 3 லட்சம் லிட்டர் கெப்பாசிட்டி உள்ள ஒரு சம்பு நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். நம்ம சைட்ல இருக்கிற மக்கள் எந்த ஒரு தேவைக்காகவும் வெளியே போகக்கூடாதுங்கிறதுக்காகவே இவ்வளவு ஃபியூச்சரும் நம்ம சைட்டுக்குள்ள ஆட் பண்ணி நம்ம கொடுத்துருக்கோம். நீங்க சுத்தியுமே 1000 லே அவுட் இருக்கலாம், ஆனா நம்ம லே அவுட்ல கம்யூனிட்டியை உருவாக்கி தான் நாங்க லே அவுட்டே நம்ம பண்ணியிருக்கோம். அதனால வந்து நீங்க நம்பி வந்து வாங்கலாம்.
Hello guys, welcome back to our channel VS Ultimate. இன்னைக்கு எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா Jaya Maruti Indian city developers அறிமுகப்படுத்தியிருக்கிற MM VIP நகருக்கு தாங்க வந்திருக்கோம். இந்த VIP நகருக்கு வந்ததுக்கு உண்டான முக்கியமான காரணமே நம்மளோட சப்ஸ்கிரைபர் எல்லாத்தையும் VIP ஆக்கணுங்கிறதுக்காக தாங்க இந்த VIP நகருக்கு வந்திருக்கோம். ஸோ இவங்கள்ட்ட ஏகப்பட்ட ரியல் எஸ்டேட் ப்ராஜெக்ட்ஸ் இருக்கு. ஸோ இந்த ப்ராஜெக்ட் பர்டிகுலரா நம்மளோட சப்ஸ்கிரைபருக்காக கம்மியான பிரைஸ்ல கொண்டு வந்திருக்காங்க. இதுல ஒரு பியூட்டி என்னன்னு பாத்தீங்கன்னா சக்தி மெயின் ரோடு, கோயம்புத்தூர்ல இருந்துகிட்டு சக்தி மெயின் ரோடு தெரியாதவங்க யாருமே இருக்க மாட்டீங்க. சக்தி மெயின் ரோடுக்கு பக்கத்திலேயே இந்த ப்ராஜெக்ட் வந்து அமைஞ்சிருக்கு. ஸோ இதோட டீடைல்ஸ் எல்லாத்தையுமே ஒன் பை ஒன்னா டீடைல்டா நம்ம கிட்ட எக்ஸ்பிளைன் பண்றதுக்காக பிரதர் ஜாயின் பண்ணிருக்காங்க. ப்ரோ எப்படி இருக்கீங்க?
ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க.
சரி, ஃபர்ஸ்ட் வீடியோல ஜாயின் பண்றோம். ஸோ உங்களை பத்தி சொல்லுங்க, உங்களுடைய கம்பெனி பத்தி சொல்லுங்க.
என் பேர் செல்வகுமாருங்க. ஜெயமாருதி இந்தியா சிட்டி டெவலப்பர்ஸ் எங்க கம்பெனின்னு MM VIP நகர் கணேஷ்புரத்தில் நம்ம லான்ச் பண்ணியிருக்கோம்.
சூப்பர் பிரதர். இது ஓவரால் எவ்வளவு ஏக்கர்ஸ்?
ஓவராலாக வந்து 7 ஏக்கர்ஸுங்க.
ஓகே, எவ்வளவு பிளாட்டா பிரிச்சிருக்கீங்க?
141 பிளாட்டை பிரிச்சிருக்கோம்.
அப்பா, 141 பிளாட்ஸுங்கிறது ஒரு பெரிய பிளாட்ஸ் தான். ஸோ இதுல எவ்வளவு வந்து மூவ்மெண்ட் ஆயிருக்கு?
இதில் வந்து பார்த்தீங்கன்னா 28 சைட் வந்து ப்ரீ புக்கிங்கில் ஆயிருக்கு.
சோல்ட் அவுட் ஆயிருச்சு, ப்ரீ புக்கிங்ல ஆயிருக்கு. இது என்ன காரணம்னு நினைச்சீங்கன்னா சக்தி ரோட்டுக்கு பக்கத்துல இன்னைக்கு 15 லட்ச ரூபா 16 லட்ச ரூபா சென்ட் போயிட்டு இருக்கும்போது நம்மளோட சப்ஸ்கிரைபருக்காக வெறும் 10.49 லட்சத்துல இருந்து ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ பிரதர், இது வந்து எப்படி பாசிபிள் பண்ணி கொடுக்குறீங்க?
என்னன்னா சுற்றி இருக்க எல்லா லேஅவுட்லையுமே பார்த்தீங்கன்னா 13 லட்சம் 14 லட்சம் ரேட் சொல்லிட்டுங்க. பட் ஒரு சாமானிய மனிதர்களுக்காக வந்து ஒரு எல்லாருமே வந்து பயனடையணும் அப்படிங்கிறனால லோ பட்ஜெட்ல நம்ம இந்த சைட் பண்ணியிருக்கோங்க.
Okay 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 super brother.
10.49 இது பண்ணி லான்ச் பண்ணியிருக்கோம்.
இப்போ சைட்டுக்குள்ள என்னென்ன அம்யூனிட்டிஸ் இருக்கு?
சைட்ல பார்த்தீங்கன்னா ஒரு யாருமே கோயம்புத்தூர்ல தமிழ்நாட்டிலையும் யாருமே பண்ணாத லேஅவுட்லயும் யாருமே பண்ணாத ஒரு விஷயத்த நம்ம சைட்ல பண்ணியிருக்கோம். ஃபர்ஸ்ட் சைட் வாங்கினாவே பார்த்தீங்கன்னா எல்லாருமே யோசிக்கிற ஒரே விஷயம் என்னன்னா பஸ் ஸ்டாண்ட் பக்கத்துல இருக்கா, நம்ம வாக்கிங் டிஸ்டன்ஸ்ல இருக்கான்னு பார்ப்பாங்க. அது வந்து நம்ம சைட்ல ஒரு 800 மீட்டர்ஸ்லயே பஸ் ஸ்டாண்ட் இருக்குங்க. அடுத்து இப்போ நீங்க வந்ததுமே வீடு கட்டுறீங்க, வீடு கட்டுறதுக்கு முக்கியமா போர் போடணும் அப்படின்னு ஃபர்ஸ்ட் தண்ணி வசதி தான் நீங்க எதிர்பார்ப்பீங்க.
அதுக்கு பாத்தீங்கன்னா நம்ம வந்து ஆல்ரெடி கம்பெனியே வந்து போர் வசதி ஏற்படுத்தி கொடுத்துருக்கு. கரண்ட் வசதி பாத்தீங்கன்னா எல்லா பக்கமும் எல்லா சைட்டுக்குமே வந்து இண்டிவிஜுவலா டிரான்ஸ்ஃபார்மர் யூஸ் பண்ணி EB line நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம்.
இண்டிவிஜுவல் டிரைனேஜ் சிஸ்டம்
எல்லா சைட்டுக்குமே பண்ணி கொடுத்துருக்குங்க.
எல்லா சைட்டுக்குமே பண்ணியாச்சு.
எல்லா சைட்டுக்குமே பண்ணி கொடுத்துருக்கோம்.
ஓகே, அதனால பயப்பட வேண்டியதே கிடையாது.
எந்த பயமும் இல்லை.
எந்த வித அமனாட்டிஸுமே இல்லைன்னு சொல்லி நீங்க யோசிக்க கூட வேண்டாங்க. டைரக்டா ஒரு கால் மட்டும் பண்ணா போதும். சரி, ஓகே பிரதர், இப்போ நீங்க சொல்லிட்டீங்க. நான் சைட்டுக்குள்ள என்ட்ரி ஆனோடனே பார்த்தேன் தார் ரோடு வசதி எல்லாம் பக்காவா பண்ணியிருந்தீங்க. ஸோ தார் ரோடு எவ்வளவு ஃபீட்டுக்குள்ள அமைஞ்சிருக்கு, அதை பத்தி எல்லாம் சொல்லிடுங்க.
ஆமாங்க, கண்டிப்பா. நம்ம தார் ரோடு பார்த்தீங்கன்னா 30 அடி அந்த 33 அடி தார் ரோடு வந்து நம்ம போட்டு கொடுத்துருக்குங்க.
ஓகே ஓகே, 30.
குவாலிட்டியா இருக்கும். 10 இயர்ஸ் 15 இயர்ஸ்க்கு வந்து எந்த ஒரு இதுவுமே இருக்காதுங்க. டேமேஜ் எதுவுமே ஆகாது.
ஓகே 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 ஓகே, இப்போ நான் வந்துட்டேன், சைட்டுக்குள்ள வரேன்.
நீங்களே பாக்குறீங்களா? ஓகே.
எனக்கு இந்த ஃபேஸ் வந்து பிடிச்சிருக்கு, இந்த ஃபிளாட் வந்து பிடிச்சிருக்குப்பா. நான் ஒரு முன்பணமா கொடுக்கணும்னா எவ்வளவு கொடுக்கணும்?
இப்போ அட்வான்ஸ்னு பார்த்தீங்கன்னா ஒரு 10,000 புக் பண்ணுறதுக்கு நீங்கள் 10,000 பண்ணீங்கன்னா போதும்.
ஓகே.
உங்களுக்கு வந்தீங்கன்னா கண்டிப்பாக சைட் பிடிக்கும். வந்ததுமே 10,000 உடைய வாங்க.
ஓகே ஓகே, அவரு Brother ஒரு சேலஞ்சாவே சொல்றாரு, சைட்டுக்கு யார் வந்தாலும் 10,000 வாங்க, 100% நீங்க புக் பண்ணிடுவீங்கிறாரு.
வந்தது கண்டிப்பாக சைட் book.
ஸோ அந்த அளவுக்கு இந்த இடத்த அப்படியே பக்காவா பார்த்து செதுக்கி வச்சிருக்காங்க. ஸோ பிரதருக்கு ஒரு சைட்டு வாங்கினா எப்படி வாங்குவாரோ அதே மாதிரியே மக்களுக்காக கொண்டு வந்திருக்காங்க. ஸோ சூப்பர் பிரதர். ஏன்னா கம்மியான பட்ஜெட்ல ஒரு இவ்வளோ பெரிய இடம் வந்து ஃபேமிலி ஆளுங்களை கொண்டு வந்தது பெரிய விஷயம் பிரதர். நான் வந்து அட்வான்ஸ் அமௌண்ட் 10,000 ரூபா கொடுத்துட்டேன்னு வச்சுக்கோங்க, கரையங்கிறது எவ்வளவு நாளைக்குள்ள இந்த ப்ராசஸ் எல்லாம் முடியும்?
So minimum 1 month loan processing எல்லாம் நீங்கள் லோன் எடுக்கிறீங்கனாலும் அதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ சைட் எடுக்கிறீங்கன்னா வந்து 70% to 80% பண்ணி கொடுக்குறோம்.
அதனால பயப்பட வேண்டியதே கிடையாது. ஒரு வேளை வந்துட்டு எனக்கு இதை வந்து முழு பணமா என்னால கொடுக்க முடியாது, நான் ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி அப்படின்னு நினைக்கிறவங்க லோன் ப்ராசஸா கன்வெர்ட் பண்ணிக்கலாம். கையில ஒரு சின்ன தொகையை வச்சுக்கிட்டு பேலன்ஸை நம்ம இஎம்ஐயா கன்வெர்ட் பண்ணிக்கலாம். Super super.
கண்டிப்பாக பண்ணி கொடுத்துருங்க. Loan எல்லாம் வந்து நீட்டாக பண்ணி கொடுத்துருவோம்.
Okay
70 to 80% வந்து நாங்கள் லோன் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம்.
okay okay, இங்க நம்ம குடியேறோம். இது சக்தி ரோடு தான் மெயினான ஏரியா தான். ஆனா நான் கேட்க வேண்டிய கேள்வி கேட்டுக்கிறேன். இங்க நம்ம குடியேறோம்னா ஸ்கூலு, காலேஜ், ஹாஸ்பிட்டல், ஒர்க் பண்ற பிளேஸ் இதெல்லாம் எவ்வளவு தூரத்துல அமைஞ்சிருக்குங்கிறத சொல்லிடுங்க.
ஓகே. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து குடியேறீங்க, வீடு கட்டுறீங்கன்னா வந்து குழந்தைகளை ஸ்கூலுக்கு கூப்பிட்டு போறதுக்கு நீங்கள் பஸ் வசதியும் கூட இது தேவையில்லை. வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா பாரதி மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் இருக்குங்க. அடுத்து ஆண்டனி மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் இருக்கு, கோவை வித்யாசரம் ஸ்கூல் இருக்குங்க. ஹாஸ்பிட்டல்னு பார்த்தீங்கன்னா KMCH, Kumaran hospital இதெல்லாம் வந்து ரொம்ப நியர்பைலேயே இருக்குங்க.
okay, நியர் பைனா ஒரு 5 கிலோமீட்டர் சரௌண்டிங்ல இருக்குமா?
ஆமாங்க, 5 கிலோமீட்டர்ஸ் ஒரு 5 மினிட்ஸ் ட்ராவலிங் டைம்லேயே நம்ம ரீச் ஆயிடலாம்.
ஓகே, சூப்பர் பிரதர். இப்போ நீங்க ஃபுல்லா பாத்தீங்கன்னா ஃபேமிலி ஆளுங்களுக்காக சொல்லிட்டீங்க. இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸுக்கு இந்த சைட் எப்படி இருக்கு?
பெஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்குங்க. இப்போ மெட்ரோ லான்ச் பண்ணியிருக்காங்க, ஜனவரிலேருந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க ஒர்க்கு.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஃபேஸ் 2ல வந்து கணேசபுரம் கரியாம்பாளையத்து வரைக்குமே மெட்ரோ வந்து எக்ஸ்டெண்ட் பண்ண போறாங்க.
ஓகே
அப்போ நம்ம சைட்டுக்கு வந்து எந்த ஒரு பிரச்சனையுமே இருக்காது. இப்போ இன்வெஸ்ட்மெண்ட் ஒரு 10.49ல பண்றீங்கன்னா ஒரு 6 மந்த் 1 இயர்லயே பார்த்தீங்கன்னா இது ஒரு 13, 14, 15 லேக்ஸ்க்கு சென்ட் வந்து ரேட்டு பூஸ்டப் ஆகும்.
ஓகே ஓகே. இப்போ நம்ம வந்துட்டு 1.5 சென்ட்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணி கொடுக்குறோம். 1.5 சென்ட், அடுத்து 2.5 சென்ட் அந்த மாதிரி போகுமா?
1.5 சென்ட், 2.5 சென்ட், 3 சென்ட், 4 சென்ட் இப்படி எல்லா சைட்லயுமே ஒரு சாமானியன் வாங்குற மாதிரி நம்ம சைட் பிளாட்ஸ் வந்து பிரிச்சு இது பண்ணியிருக்கோம் கொடுத்து.
ஓகே, இப்போ பாக்குற மக்கள் வந்துட்டு பக்கத்துல வந்தோடனே பிரதர் கொஞ்சம் கம்மி பண்ணி கொடுப்பீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க. ஸோ அதை பத்தி சொல்லிடுங்க கிளியர்.
கண்டிப்பாங்க வந்து கண்டிப்பா பாத்தீங்கன்னா உங்களுக்கு நேர்ல வாங்க, யாருனாலும் நேர்ல வந்து சைட்டை பாருங்க, பார்த்தா கண்டிப்பா உங்களுக்கே பிடிக்கும். வீடியோலயும் நீங்க பாருங்க, டீடைல்ஸ் நாங்க ஷேர் பண்ணுவோம். பட் இருந்தாலுமே நீங்க நேர்ல வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா சைட் பிடிக்கும். பிடிச்சதுமே வந்து இந்த பிளாட் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லும்போது ரேட் கண்டிப்பா நெகோசியபிள் பண்ணி தந்துருவோம்.
ஓகே, இப்போ பிரதர் வந்து பாத்தீங்கன்னா இப்போ பெரிய ஆளுங்களுக்கெல்லாம் சொல்லிட்டாங்க, வீட்டுல இருக்கிற சின்ன சின்ன குட்டீசுங்களுக்காகவும் இந்த இடத்துல நிறைய விஷயங்கள் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அதையுமே இந்த வீடியோல நம்ம கவர் பண்ண போறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாதீங்க. இப்போ பின்னாடி ஒரு இடம் இருக்கு, அந்த இடத்துக்குள்ள போய் நம்ம பேச ஆரம்பிச்சிருவோம். ஓகே பிரதர் வந்து பாத்தீங்கன்னா சைட்டுக்குள்ள இருக்கிற அமெனிட்டிஸ் எல்லாத்தையுமே ஒண்ணு விடாம டீடைல்டா சொல்லியிருப்பாங்க. இது நம்மளோட சப்ஸ்கிரைபருக்காக தாங்க. நீங்க கீழே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்க, பிரதர் தான் அட்டன் பண்ணுவாரு. A to Z இருந்து உங்களுக்கு பக்காவா பண்ணி கொடுத்துருவாரு. ஸோ பிரதர், வீடியோல ஒரு ரேட்டு, நேர்ல ஒரு ரேட்டு, அந்த பேச்சுக்கே வேலை இருக்கக்கூடாது.
கண்டிப்பாங்க அந்த மாதிரி எதுவுமே இருக்காது. நாங்க தான் டைரக்ட் கம்பெனி செல் தாங்க.
ஓகே,
எந்த ஒரு புரோக்கேஜ் எதுவுமே நீங்க கொடுக்க வேண்டாம். கீழே போற நம்பருக்கு கால் பண்ணுங்க, அட்டன் பண்ணுவோம்.
சூப்பர் சூப்பர் பிரதர். அது இல்லாம முக்கியமா பாத்தீங்கன்னா இது வந்து on road base site. So அதை வந்து நம்ம மென்ஷனே பண்ணல. இப்ப சொல்றது காரணம் இவங்க சொன்ன இந்த ஃபெசிலிட்டிஸ், அதாவது இந்த ஃபியூச்சர்ஸ் எல்லாம் இருந்தா மட்டும் புக் பண்ணுங்க. ஏன்னா வீடியோல என்ன பாக்குறீங்களோ அதுதான் நீங்க ரியல்ல வந்து பார்த்தாலுமே இருக்கும். ஸோ நிறைய ஆஃபர்ஸோட இந்த சைட் வந்து சேல்ல போயிட்டு இருக்கு. சக்தி ரோட்டுக்கு பக்கத்துலேயே இருக்கிறனால புக்கிங்ஸும் நிறைய நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டே வருது. சீக்கிரமா இந்த வாய்ப்பை தவற விட்டுறாதீங்க. கால் பண்ணுங்க, ஆர்டர் புக் பண்ணுங்க. எனக்கு பின்னாடி பாருங்க, ரோடு வசதி எல்லாம் எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்க. துபாய் அந்த மாதிரி ஒரு ஃபாரின் கண்ட்ரில எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஒரு ரோடு வசதி எல்லாமே கொடுத்துருக்காங்க. நீங்க வந்தீங்கன்னா ஒரு 100% கிளீன் ஆகும். நீங்க எதிர்பார்க்கிற ஃபியூச்சர்ஸோடையும் பிரதர் வந்து நம்மளோட சப்ஸ்கிரைபருக்காக அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஸோ பிரதர், ஒன் செகண்ட் நம்மளோட சைட் எந்த இடத்துல இருக்குங்கிறதையும் சொல்லிடுங்க.
நம்ம சைட் பார்த்தீங்கன்னா கோவை டு சக்தி மெயின் ரோடு NHலயே வந்து கணேசபுரங்கிற கோவில்பாளைய டெவலப்பிங் ஏரியா. அதுக்கு அடுத்து டெவலப்பிங் ஏரியான்னு பார்த்தீங்கன்னா கணேசபுரம் தாங்க. அந்த கணேசபுரத்துல தான் வந்து நம்ம சைட் MM VIP Nagar அமைஞ்சிருக்கு.
ஓகே கைஸ், இது மாதிரியான வீடியோஸ் நீங்க ரெகுலரா பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Okay, bye.